ஓம் முருகா போற்றி ஓம் பவ என் கொண்டிருக்கின்றாய் என்னை ஒரு நிமிடம் பார் என்னுடைய இரு கண்களையும் நன்றாக உற்றுப்பார் நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் என்பதை நீ உடந்து கொள்வாய் இனி உன்னை விட்டு எப்பொழுதுமே நான் போக மாட்டேன் நீ நினைத்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் நான் மாற்றி தருவேன் இது உன் அப்பாவின் வாக்கு வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியிருக்கின்றது அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம் அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர் சிலரும் எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள் போகின்ற ஒவ்வொரு நொடியுமே சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு பரிவு பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது அப்படிப்பட்ட சூழலில் என்னுடைய பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறாய் இந்த நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது என்பது சுலபம் நேர்மறை உலகம்தான் ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களையெல்லாம் நீ கடந்து வருகின்றாய் மனிதர்களையெல்லாம் தாண்டி வருகின்றாய் இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு புரிந்து கொள் நீ எதற்கும் பதப்பதைக்காதே என்னுடைய கை எப்போதுமே உன்னை காத்துக்கொண்டு கொண்டு உன் அருகிலேயேதான் இருக்கிறது உன்னை விழும்போது தாங்கி பிடித்துக் கொள்கிறேன் விழுகிறாய் என்று பயப்படாதே நீ மேலோங்கி வரப்போகின்றாய் விரைவாகவே உன்னை பார்த்து நகையத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன் கவலைப்படாமல் இரு பயப்படாமல் இரு எதற்குமே நீ பயப்படாதே களங்காதே ஏனென்றால் அந்த வெற்றி தீபத்தை நீதானே ஏற்றப் போகின்றாய் உன்னை பார்க்கும் அனைத்துமாக அகிலத்தின் ரூபமாக எப்போதுமே உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டே இருக்கின்றேனே பிறகு ஏன் கவலைப்படுகின்றாய் நீ செயல் புரியும் கடமை மாத்திரம்தான் தன்னுடையது பலனை அளிப்பவர் எல்லாம் இறைவன் என்பதை நீ உணர்ந்து விட்டாய் நம்பிக்கையே அதிகரித்து விட்டாய் என்னுடைய செயல்களை என்னுடைய லீலைகளை இனி ஒன்றன் பின் ஒன்றாக நீ உணரப் போகின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே வெற்றியாக மாறப்போகின்றது ஒரு நிமிடம் என் கண்களை ஒற்றுப்பார் நான் உன்னிடம் பேசுவது உனக்கு உயிராக தெரியும் என்னுடைய கண்களில் உயிர் இருப்பதை நீ உணர்ந்தால் நிச்சயம் என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் எல்லாவற்றையுமே நீ உணர்வாய் வாழ்க்கை நிச்சயம் மாறும் நீ நல்ல உடல் நலம் பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு செல்லப் போகின்றாய் உன் உடல்நிலையை நினைத்து தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் வருந்தாதே உன் வாழ்க்கையும் உன் உடலும் உன் குடும்பமும் எப்போதும் நன்றாகவே இருக்கும் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காது அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அது விதி உன் வாழ்க்கையில் ஆறாக அருவியாக கடலாக சீற்றங்களும் இடம்பெறும் அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய் என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடைபெறுகின்றது அதை நீ உணர்ந்து கொள் எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக என்பதை நீ உணர்ந்து கொள் உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ இன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை உனக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றேன் சந்தோஷம் நிரம்பி வழியும் என்னை தொட்டு அதை நீ பெற்றுக்கொள் உன் மனநிலையை நான் அறிவேன் நீ ஏன் இப்படி உன்னை குழப்பி உன் மனதை இறுக்கிக் கொண்டிருக்கின்றாய் உன் மனநிலையை ஏன் மற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொள்கின்றாய் மற்றவரிடம் கேட்பதால் உன் குழப்பம் தீரப்போகிறதா கிடையாதே உன் கண்களிலிருந்து உன்னை முதலில் நீ பார் மற்றவரிடம் கேட்டால் அவர்கள் கண்ணோட்டத்தில் தான் அதற்கான பதிலை சொல்வார்கள் அது உனக்கு சரியாக இல்லாமல் கூட போகலாம் உனக்கான எல்லாம் உன்னிடத்தில் கேட்டு உன் மனதை நீ முதலில் புரிந்து கொள் அவைகள் எதுவுமே உன்னை எதிர்மறையில் திருப்பாது ஏனென்றால் உனக்கு நல்லது நடக்கும் ஒரே குணம் அந்த மனம்தான் ஏங்கி நிற்கின்ற உன் மனதை பார்த்தால் என் மனம் துடிக்கின்றது உனக்கானவையை நீ சுயமாக சிந்தித்துப்பார் அதை பழக்கமாக்கிக் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே பயப்படாதே குழப்பமும் அடையாதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் தான் எப்போதோ ஏற்றி வைத்திருக்கின்றனே பிறகு ஏன் இந்த உன் மனக்குழப்பம் நீ அறிய வேண்டியது என்னவென்றால் உனது செயலில் மனம் அலைந்து திரியாமல் உன்னை சார்ந்தவர்களுக்கும் உனது அருகில் உள்ளவர்களுக்கும் நன்மை விதமாக எனது மொழிகளை ஏற்று ஒரே நிலைப்பாட்டுடன் செயல்படு அது அனைவருக்கும் பயனளிப்பதாக இருக்கும் இந்த பிரிவியில் மட்டுமல்ல ஒவ்வொரு பிறவியிலும் என்னில் சரணடைந்த உங்களை வழிநடத்த என்னுடைய அனுபூதிகள் தோன்றிக்கொண்டே இருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணை இருந்து கொண்டே இருப்பேன் எப்போது வேண்டுமானாலும் நீ என்னை கூப்பிடலாம் நான் உனக்கு துணையாகவே இருப்பேன் நீ எதை விதைக்கின்றாயோ அதுவே முளைக்கும் எதை நீ மற்றவர்களுக்கு செய்கின்றாயோ அதுவே திரும்பவர் அதனால் உன்னுடைய வம்சாவளியெல்லாம் செழித்து வளர நீ இப்போதிலிருந்தே நன்மையை செய்ய பழகிக்கொள் உன்னுடைய கர்மாக்களையெல்லாம் இப்பொழுதே குறைத்துக்கொள் உனக்கு நிச்சயம் அது துணையாக இருக்கும் நீ செய்யும் நன்மையை உன்னை காக்கும் அதனால் எது செய்தாலும் நன்மையாக இருக்கும்படி மட்டும் செய் எப்பொழுதோ நடந்ததை பற்றி நினைத்து கொண்டே இருக்காதே நடந்ததை நினைத்து நீ வருந்தியது எல்லாம் போதும் இனி நடக்கப் போகும் இன்பத்தை நினைத்து இப்பொழுதே சந்தோஷமாக இருக்க உன்னை பழகிக்கொள் ஏனென்றால் வரும் காலத்தில் நிறைய நிறைய சந்தோஷங்கள் உனக்காக நான் அளிக்கப் போகின்றேன் நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டாமா வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமாக மாறப்போகின்றது அதை நீ சந்தோஷமாகவே அனுபவிக்கப் போகின்றாய் எப்போதும் துன்பத்தையே நினைத்துக்கொண்டு இருப்பதால் இன்பங்களை நீ அனுபவிக்க மறந்து விட்டாய் சந்தோஷம் என்பது எப்படி இருக்கும் என்பதையே நீ மறந்து விட்டாய் இனி அந்த சந்தோஷ வாழ்க்கையில் நான் உன் உள்ள வைக்கப் போகின்றேன் அதற்குள்ளே பார் எவ்வளவு மன அமைதி இருக்கும் என்று எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் என்று உனக்கு தெரியும் அங்கு நீ கேட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும் நீ தருவது என்னுடைய நன்மைக்குதான் அப்பா என்று நீ எப்போது என்னிடம் வந்து சேர்ந்தாயோ அப்போதே உனக்கான வசந்த காலத்தை நான் ஆரம்பித்து விட்டேன் அதில் நுழைய போகும் நேரமும் வந்துவிட்டது தங்கமே இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது நீ கேட்டபடியே உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கு அளிக்கப் போகின்றேன் இந்த நொடி முதல் இந்த நொடி முதல் நீ தயாராக இருக்க வேண்டும் ஏனென்றால் இன்பத்தை நீ அனுபவிக்க இப்போதே உன்னை தயாராக வைத்துக்கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன் சந்தோஷம் நிரம்பி வழியப் போகின்றது என்னை தொட்டு என் ஆசையை பெற்று அந்த சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள கொள்ள தயாராக தங்கமே உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு நல்லது மட்டுமே நினைக்கும் நல்லது மட்டுமே செய்யுமெனில் நீ என்னை தேட வேண்டிய அவசியமே இல்லை நீ நல்லது செய்வாய் என்றால் நான் உன்னை தேடி நானே வருகிறேன் நீ என்னை தேட வேண்டிய அவசியமே இல்லை அதனால் எப்போதும் உனக்குள்ளேயும் உன்னிடமும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் மனதில் தேர்வையற்ற எண்ணங்களுக்கு எப்பொழுதும் நீ இடம் கொடுக்காதே உன் எண்ணங்களை என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை மட்டும் நீ செய் உன் செயல்களுக்கு நானே பொருட்படுத்திக் கொள்கின்றேன் உன்னுடைய பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு வேண்டும் என்று என்னிடம் கேட்கின்றாய் அதற்கு நான் ஒரு வழி சொல்லவா நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று நம்புகிறேன் அதற்கு உடனடி தீர்வு என்றால் மறதிதான் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நடந்து முடிந்து விட்டது அதை அனுபவித்து தீர்த்த பின் அதை நாம் மறந்து விட வேண்டும் எதுவும் நடக்காதது போல இருந்து கொண்டு புதிய ஒன்றை நாம் தேட வேண்டும் அந்த புதிய ஒன்று நம்முடைய ஆனந்தத்திற்கு நம்மை அழைத்து செல்வதாக இருக்க வேண்டியது அவசியம் அதை நீ மறந்துவிடக்கூடாது நடந்து முடிந்ததை நினைத்து நீ வருத்தப்படவும் கூடாது நம்ம விட்டு போய்விட்டதே என்று கவலைப்படவும் கூடாது நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால்தான் நிம்மதி என்ற உணர்வு நம்மிடம் இல்லாமலே போகின்றது எதிர்பார்ப்பு என்ற ஒன்று தோன்றி நிம்மதியை குலைக்கின்றது ஏமாற்றம் என்ற பாதிப்பு நிலை நம்மை திசை திருப்பி நிம்மதி என்ற உணர்வை பறித்துக் கொள்கின்றது கோபம் பழிவாங்கும் எண்ணம் போன்றவற்றை அது தானாகவே தூண்டிவிடும் இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டுமானால் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான் நேற்றைய சூழலை இன்றைக்கு நீ மறந்துவிடு யதார்த்தத்தில் மட்டுமே வாழ பழகு அந்த நேரத்தில் மன கட்டுப்பாட்டை புரோகிக்க நீ கற்க வேண்டும் விஷய பாதிப்புகளை நினைத்து கொண்டிருக்காமல் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் நமக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் உடனே எதிர்ப்பை வெளிக்காட்டும் நிலையை கொள்ள வேண்டும் அமைதியாக இரு அது நமக்கானது அல்ல நம்மை பற்றி அவர்கள் பேசவில்லை நம்மை விட்டு அது போகவில்லை என்ற எண்ணத்தில் நீ வந்துவிடும் பழி வாங்குதல் போன்றவற்றை செய்வதை நீ தவிர்க்க வேண்டும் விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும் இப்படி பல விட வேண்டியவற்றை விட்டால் மட்டுமே உனக்கு வேண்டியது எல்லாம் வரும் வர வேண்டியது என்று காத்திருந்தது எல்லாம் உனக்கு கைக்கு வந்து கிடைக்கும் நமது இந்த செயல்களால் என்ன நன்மை கிடைத்துவிடும் என யோசித்தால் நாம் பிறரை பாதிப்புக்கு ஆளாக்க மாட்டோம் நாமும் பாதிக்கப்பட மாட்டோம் இல்லாவிட்டால் விசய பாதிப்புகள் நம் மனதை கொந்தளிக்கச் செய்து ஆனந்தம் என்ற உணர்வை அடியோடு சாய்த்துவிடும் மூன்றாவதாக மனதை வேறு வழிகளில் செலுத்த வேண்டும் நடந்து முடிந்ததையே நாம் நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதி நம்மிடம் எப்போதுமே இருக்காது நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது அது ஒரு எட்டா கனியாகவே எப்போதும் இருக்கும் மனதில் நமக்கு தெளிவும் பிறக்காது எனவே நமது மனதை விஷயத்திலிருந்து அந்த விஷயத்திலிருந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நம் மனதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அதை நாம் மறந்தே விட வேண்டும் என்றாவது ஒரு நாள் போனால் போகட்டும் என நினைக்கத்தான் போகின்றோம் அதை இப்போதை நினைத்து பாருங்களேன் அது நடந்து வெகு காலத்திற்கு பிறகு நினைக்காமல் உடனே நினைத்தால் விளைவு நன்றாக இருக்கும் அல்லவா வாழ்நாளில் அனுபவங்களை நாள்தோறும் அனுபவித்துக் கொண்டே வருகின்றோம் அதை நினைவில் வைத்திருந்தால் நல்லது நடக்குமா அதை அதை அப்படி அப்படியே விட்டுவிட வேண்டும் இதற்கு நம் மனதை மாற்றுவதே ஒரு சிறந்த வழி மகத்தான வழி நான் சொன்ன வழி உனக்கு நன்மையாக இருக்கும் என்று நம்புகிறேன் அதை நிச்சயம் கேட்டு அதன்படி நடப்பாய் என்று நம்புகிறேன் அதன்படி நடந்தால் நிச்சயம் உன் வாழ்வில் பல நிம்மதிகள் உன்னை வந்து சேரும் சந்தோஷங்களும் தானாகவே வரும் நிம்மதிக்கான வழியை நான் காமித்து விட்டேன் அந்த வழியில் போவதும் போவாமல் இருப்பதும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது உன்னுடைய மனதில்தான் இருக்கிறது எப்படி போக வேண்டுமோ போய்க்கொள் நான் சொல்வதை உன்னிடம் சொல்லிவிட்டேன் பிறகு உன் இஷ்டம்தான் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை போல் உன்னை தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாய் ஜொலிக்கப் போகின்றாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களையெல்லாம் விட்டுக் கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் சூழ்நிலை அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேதோங்கி நின்றாய் அல்லவா உன் மன தைரியம் எத்தகையது என்பது எனக்கு தெரியும் மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான் என்ன நிரூபித்து விட்டாய் உன்னை வளரவிடக் கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய் அதற்கான தேடலுதான் நான் உன்னை எனக்கு பார்க்க அனுமதித்தேன் உன்னை மாயை என்ற விதி போன்று எதிர்மறைநீழ்கள் உன்னை ஆட்டினாலும் சுற்றி நின்று உன் வழியை அடைத்தாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து நின்றாய் அல்லவா என் மீது நம்பிக்கையால் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நானே பூரிப்பும் அடைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்துப் பார்த்தாயா என்றைக்கும் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள் உன் எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் நீ அஞ்சாதே மனதள மனதளவில் நீ நொறுங்கி போயிருக்கின்றா என்பது உன் அப்பா எனக்கு தெரியும் நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும் உன்னோடு நான் இருக்கின்றேன் அந்த விடியும் காலம் எப்போது என்று என்னிடம் கேட்காது அது எப்போது வேண்டுமானாலும் வரலாம் எந்த நேரத்திலும் வரலாம் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே களங்காதே உன்னில் நிச்சயம் நான் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றி காமிக்கின்றேன் எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன்னுடைய வீடு என்னுடைய கரத்தால் தொடப்பட்டிருக்கின்றது ஆசீர்வாதங்கள் அந்த வழியே உன் வீட்டிற்குள் வரும் நீ ஏன் கவலைப்படுகின்றாய் விரைவில் உனக்கு நல்ல பாக்கியம் உண்டாகும் உன்னை ஆசீர்வதிக்க கஷ்டங்கள் தீர்த்து வைக்க நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் இனி எல்லாமே உனக்கு சுபிச்சமாக மாறும் நீ கேட்டது கேட்காமல் இருப்பது என எல்லாவற்றையும் நிறைவேற்றி வைக்கப் போகிறேன் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துவா இன்மையிலும் மறுமையிலும் உன்னை காப்பது என்னுடைய கடமை எதிர்பார்ப்பு இல்லாது ஆத்மாத்தமான அன்பினால் இரையை தொழும்போது அந்த இறைவன் உங்களுக்கு எளிதாகவே காட்சி தருவார் அன்பு ஒன்றுதான் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் இந்த உலகை ஆளக்கூடிய ஒற்றை சொல் அன்பு அன்பால் மாற்ற முடியாதது என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அன்பு என்ற ஒன்று உங்களிடம் அதிகமாக இருந்தால் உங்களுக்குள் கடவுள் தன்னை உருவேற்றி தானாகவே அதில் வந்து அமர்ந்து விடுவார் ஒரு நாளில் எதைப்பற்றி நீங்கள் அதிகமாக சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றீர்களோ நீங்கள் அதுவாகவே மாறிவிடுவீர்கள் முடிந்தவரை கோபம் பொறாமை வெறுப்பு போன்ற எண்ணங்களை விடுத்து அன்பால் நிரம்பி நல்ல எண்ணங்களை மனதால் நீங்கள் சிந்தியுங்கள் நாம் அளிக்கும் அன்பை மீண்டும் எதிர்பார்க்கும் பொழுதுதான் நாம் ஏமாற்றம் அடைகின்றோம் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நீங்கள் அன்பு செலுத்துங்கள் எந்த நிபந்தனைகளும் இன்றி எதிர்பார்ப்புகளும் இன்றி எல்லோரிடமும் அன்பை அழியுங்கள் அப்பொழுது உங்கள் உலகமே உங்களுக்கு புதிதாக தோன்றும் குறிப்பாக பார்த்தால் உங்களை நீங்களே அளவற்று அன்பு செய்யுங்கள் உங்களை நீங்களே அன்பு செய்தால் தேவையற்ற எண்ணங்களை உங்கள் மனதிற்குள் திணித்து உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக் கொள்ள மாட்டீர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளவும் மாட்டீர்கள் உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லது அன்பு குறையும் பொழுதுதான் குற்றங்கள் பெரிதாக பார்க்கப்படும் குடும்பத்தில் தொழிலில் நண்பர்களுடன் தெரிந்தவர் தெரியாதவர் விலங்குகள் பறவைகள் தாவரங்கள் பஞ்சபூதங்கள் இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படையான இறைவன் என்று அனைவரிடமும் அன்புடன் நாம் இருப்போம் பல மடங்காக மீண்டும் அன்பை நாம் பெறுவோம் அன்புதான் உங்கள் பலவீனம் என்றால் நீங்கள் தான் உலகிலேயே மிகப்பெரிய பலசாலி அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் வெறுப்பது யாராக இருந்தாலும் நீங்கள் அனைவரையும் நேசித்து நாம வாழ்ந்து வருவோமே நேசிப்பது நாம் தான் என்று சந்தோஷமாக வாழ்ந்து வருவோமே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அன்பால் நிரப்பி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷமான பூக்களை சந்தோஷமாகவே பறிப்பீர்கள் என்று உங்கள் வீடு உங்கள் தோட்டம் உங்கள் இல்லம் உங்கள் சுற்றியுள்ள அனைத்துமே சந்தோஷத்தால் நிரம்பி வழியும் அதனால் யாரிடமும் அன்பு செலுத்த நாம் தவற வேண்டாம் மறக்கவும் வேண்டாம் உங்கள் மனதில் எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கவும் வேண்டாம் இதை நீங்கள் கவலையும் படாதீர்கள் என்னை நினைத்து உங்கள் வீட்டில் ஒரே ஒரு விளக்கு ஏற்று உன்னுடைய மனநிலையை நான் காமிக்கின்றேன் உன் மனம் முழுவதும் நானே வந்து அமர்ந்து அந்த இடத்தில் அன்பை பொழிய வைக்கின்றேன் அன்பு பொழிந்து விட்டால் போதும் உன் இல்லமும் மனமும் சந்தோஷத்தில் பூத்து குழுங்கும் எனக்காக ஒரே ஒரு நாளாவது உன் வீட்டில் விளக்கு ஏற்றிவை உன் மனநிலை மாறி சந்தோஷமாக இருப்பதை நீயே பார்ப்பாய் உனக்கு நிம்மதி இருக்கும் என்னை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசை உன் மனதிற்குள்ளே வந்துவிட்டது வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன்னுடைய உடலும் உன்னுடைய மனமும் சோர்வடைந்து இருக்கின்றன சரிதானே கவலையைப்படாதி உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே நான் சரி செய்து தருகிறேன் பெறுவது மட்டுமல்ல அன்பு தான் அன்பு என் பிள்ளைக்கு தேவையான அன்பை நான் எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பேன் சுற்றி நடப்பவைகளை வாழ்வை பற்றிய உன் கண்ணோட்டத்தை மாற்றி அமைக்கும் வல்லமையை நான் தருகிறேன் சென்ற வாரம் வரை நினைத்ததற்கு முற்றிலும் மாறாக ஒரு புதிய கண்ணோட்டத்தில் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் உன்னை சுற்றி நடப்பவர்களையும் நீ கண்டிருப்பாய் தெளிவான மனநிலையெல்லாம் உண்டாகும் கவலைப்படாதே எல்லாம் தெளிவாகும் உன் வாழ்வில் உண்மையான சந்தோஷம் எது என்று நீ உணரும் தருணம் வந்துவிட்டது தேவையற்ற கவலைகளுக்கு முடிவும் வந்துவிட்டது ஒரு அழகிய கப்பல் கடலின் மேலாடி ஆப் சென்று கொண்டே இருக்கிறது திடீரென்று ஒரு பெரிய பாறையில் மோதி உடைந்து விடுகிறது அந்த கப்பலில் இருந்தவர்கள் கடலில் விழுந்து தத்தளிக்கின்றார்கள் நீந்தி கரை சேர முடியுமா என்று பயத்தில் இருக்கின்றார்கள் இன்னொரு கப்பல் வந்து அவர்களை காப்பாற்றுமா அதுவரை அவர்கள் உயிர் வாழ முடியுமா அது என்ன கப்பல் அதுதான் மனம் என்ற கப்பல் அப்படி எது சென்றது நம்முடைய புத்தி என்ற தொடுப்பால் துளாவி அதை நாம் செலுத்தி கொண்டே இருக்கின்றோம் அதில் என்ன இருக்கின்றது சினம் என்ற சரக்கு இருக்கின்றது அது எங்கே இருக்கின்றது அது எங்கே போகிறது வாழ்க்கை என்ற அடர்ந்த கடலில் சென்று கொண்டிருக்கிறது அப்படியென்றால் என்ன ஆட்சி காமம் என்ற பாறை வந்து நம்மை தாக்கி வைத்தது பிறகு ஒன்றும் தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம் அந்த நேரத்திலாவது ஒற்றியூர் என்ற ஊரின் தலைவனாகிய கடவுளை உன்னை நினைக்கும் புத்தியை தருவா என்று வேண்டிக்கொள் நிச்சயம் நீ தய்ப்பிக்கலாம் எல்லாவற்றிலும் இருந்து எல்லாவிதமான பயம் என்று சொல்லிக்கொண்டே இரு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் நீங்களே எனக்கு துணை இருங்கள் என்று சொல்லிக்கொண்டே இரு படைத்த எனக்கு காப்பது எவ்வளவு பெரியது என்று உன் கடவுளுக்கு தெரியும் அவரும் கர்வம் கொண்டு இருக்கின்றார்